السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. وعن عثمان بن عفان رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من تولى فأحسن الوضوء خرجت خطاياه من جسده حتى تخرج من تحت أظفاره. رواه مسلم. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், ஒருவர் ஒழு செய்கிற போது நல்ல முறையிலே ஒழு செய்து அவர் அதை நிறைவு செய்தார் என்றால் அவர் உடம்பிலிருந்து அவர் செய்த எல்லா பாவங்களும் வெளியேறி விடுகின்றன, அவருடைய நிகக்கண்கள் வாயிலாக வெளியேறி விடுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். ஒழு செய்கிறோமே, அது ஒரு சடங்குக்காக சம்பிரதாயத்திற்காக நாம் செய்யவில்லை. அதில் பல்வேறுபட்ட நன்மைகள் பரக்கத்துகள் இருக்கின்றன. அதில் முக்கியமாக நம்முடைய பாவங்கள் வெளியேறி விடுகின்றன, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன. மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய பேச்சால், செயலால், அணுகுமுறையினால் நமக்கே தெரியாது நாம் தப்பு செய்து விட்டோம் என்று. ஆனால் அந்த தப்புக்கள் அகற்றப்படுகின்றன உழுவுனுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக. அப்படியானால் உது என்பதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. எம்மதத்திலும் இல்லாத ஒரு சிறந்த அனுஷ்டானம்தான் நம் மதத்திலே உள்ள தொழுகைக்கு முன்னாலே நாம் செய்கின்ற ஒரு உது. உது இல்லாமல் தொழுகை நிறைவேறாது. தொழுகையினுடைய ஒரு முக்கியமான ஷரத்தாக, வெளிஃபரலாக உது இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த உது மூலமாக எத்தனை எத்தனையோ நன்மைகள் விளைவதை முஸ்லிம்கள் மட்டும் கண்டுபிடிக்கவில்லை, முஸ்லிம்கள் அல்லாதோரும் கூட அதை வரவேற்கிறார்கள். எந்த உறுப்புகள் வெளிப்படையாக தெரிகிறதோ அந்த உறுப்புகள் எல்லாம் சுத்தப்படுத்தப்பட்டு விடுகிறது. அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம், உடல் நலம் பாதுகாக்கப்படுகிறது என்பதை கொரோனா காலம் தொடுத்து மாற்று மத சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்களும் கூட இந்த உண்மையை ஒப்புக்கொள்கிறார்கள். எனவேதான் நாம் அதை ஒரு சடங்காக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை மக்பராவுக்கு வந்தார்கள் ஜியாரத்து செய்ய. அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிக்கும் என்று அந்த மக்பரா வாசிகளை பார்த்து, குபூர் வாசிகளை பார்த்து சலாம் உரைத்த பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்கள் சூழ இருக்க ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னார்கள். வதித்து அன்னா கதர் ஐனா இஹ்வானனா என்று சொன்னார்கள்.
எம்முடைய சகோதரர்களை நான் சந்திக்க வேண்டுமே, இந்த உலகத்திலே சந்திக்க வேண்டுமே, அதை நான் ஆசிக்கின்றேன், பிரியப்படுகிறேன் என்று சொன்னார்கள். சஹாபிகள் கேட்டார்கள், யார சொல்லா, யார் அந்த சகோதரர்கள்? நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா என்று கேட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பதிலளித்தார்கள், அன்தும் அஸ்ஹாபி என்றார்கள். நீங்கள் என்னுடைய தோழர்கள், நண்பர்கள். ஆனால் சகோதரர்கள் யார் என்று கேட்டால் இன்னும் அவர்கள் வரவில்லை, எனக்கு பின்னால் தான் அவர்கள் வருவார்கள் என்று சொன்னார்கள். நாமெல்லாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரர்கள், இஹ்வான்கள். அவர்களுடைய காலத்திலே நாம் வாழ்ந்திருந்தோம் என்றால் நம்மை அசஹாப் என்று குறிக்கப்பட்டிருப்போம். ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழாத அதற்கு பின்னால் பிறந்தவர்கள் அத்தனை பேருமே இஹ்வான் என்கின்ற பட்டத்தை பெறுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! உடன்பிறவா சகோதரர்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் என்கின்ற அந்த பெயருக்கு மத்தியிலே நபியினுடைய உடன்பிறவா சகோதரர்கள் என்பது எவ்வளவு பெரிய ஒரு லக்க பட்ட பெயர் என்பதை சற்று யோசித்து பார்க்கிறோம். சொன்னார்கள், சஹாபிகள் கேட்டார்கள், யார் ரசூலல்லாஹ், மறுமை நாளிலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் சூழ்ந்துள்ள அந்த நிலையிலே தாங்கள் உங்களுடைய சகோதரர்களை எப்படி தெரிந்து கொள்வீர்கள் என்று கேட்டார்கள். பெருமானார் அவருடைய காலத்திலே நம்மை பார்க்கவில்லை, பார்த்திருந்தால் கூட மறுமையிலே ஞாபகத்திற்கு வர வாய்ப்பு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பின்னாலே கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் தோன்றியவாறு இருக்கிறார்கள். மறுமை நாளிலே அவர்கள் தான் உங்களுடைய சகோதரர்கள் என்பதை நீங்கள் எப்படி தெரிந்து கொள்வீர்கள் என்று கேட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணத்தின் வாயிலாக வெளிப்படுத்தினார்கள். கருத்த குதிரைகள் நின்றவாறு இருக்கிறது. ஹைல துகும் புகும் என்று சொல்வார்கள் அரபியில. அந்த கருத்த குதிரைகளுக்கு மத்தியில வெள்ளை கலந்த சில குதிரைகள் இருக்கின்றன. அது ஒரு மனிதருக்கு சொந்தமான குதிரைகள். வெண்மை கலந்த குதிரைகள் என்றால் அதனுடைய முகத்திலே வஜுகிலே அதன் குர்ர, குர்ரன் என்றால் முகத்திலே வெண்மை. முஹஜ்ஜல், முஹஜ்ஜல் என்றால் காலிலே, கவாயிம் காலிலே வெண்மை, காலிலே வெண்மை, முகத்திலே வெண்மை. இப்படிப்பட்ட ஒரு சில குதிரைகள், ஒரு மனிதருக்கு சொந்தமான குதிரைகள். கருத்த குதிரைகளுக்கு மத்தியிலே அந்த குதிரைகள் நிற்குமானால் அந்த வெண்மை கலந்த அந்த குதிரைகளுக்கு சொந்தக்காரரால் அந்த குதிரைகளை தெரிய முடியுமா தெரிய முடியாதா என்று கேட்டார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அழகான திரு ஆசங்கள், அர ஐத்த லவ் அன்ன ரஜுலன் கான லஹு ஹைருன் குர்ரும் முஹஜ்ஜரத்துன் பைன லஹரை ஹைலின் துஹுமின் புகுமின் அலா யரிஃப் ஹைலஹு என்று கேட்டார்கள். அந்த மனிதரால் தம்முடைய அந்த சொந்த குதிரைகள், அந்த வெண்மை கலந்த அந்த குதிரைகளை தெரிந்து கொள்ள முடியுமா முடியாதா என்று கேட்டார்கள். சத்திய சஹாபிகள் சொன்னார்கள், பலா யார சொல்லா, ஏன் தெரிய முடியாது, தாராளமாக தெரிந்து கொள்ள முடியுமே, அது போன்றுதான் என்னுடைய உம்மத்துமார்கள் மறுமை நாளிலே காட்சியளிப்பார்கள் என்று சொன்னார்.
கருத்த குதிரைகளுக்கு மத்தியிலே சில அடையாளங்களோடு காணப்படுகின்ற சில குதிரைகளை போன்று என்னுடைய உம்மத்துமார்கள் ஜொலிப்பார்கள். மறுமை நாளிலே கோடான கோடி உம்மத்துமார்களுக்கு மத்தியிலே ஜொலிப்பார்கள். எப்படி ஜொலிப்பார்கள் தெரியுமா? உழுவுடைய பரக்கத்தினால் என்று சொன்னார்கள். நாம் எந்த அளவுக்கு ஒழு செய்கின்றோமோ அந்த அங்க சுத்தம் என்று கூறுகிறோமா இல்லையா, தொழுகைக்கு முன்னாலே அந்த உது அது ஒரு சடங்கல்ல, அது ஒரு சம்பிரதாயம் அல்ல, அது ஒரு பொழுதுபோக்கல்ல, அது ஒரு வீண் செயல் அல்ல. மாறாக இந்த உதுவினுடைய பலனை நாம் இந்த உலகத்திலே உடல் ஆரோக்கியத்தின் மூலமாக பார்க்கிறோம், அனுபவிக்கிறோம். அதே போன்று மறுமை நாளிலே அது நமக்கு அடையாளமாக காட்சியளிக்கிறது. எப்படி காட்சியளிக்கும்? அதனுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். இப்ப இன்னும் யஉத்தூன உர்ரம் ஹஜ்ஜலீன மினல் உது, ஒலு செய்த பரக்கத்தின் காரணமாக என்னுடைய உம்மத்துமார்கள் இதே போன்று வெண்மை கலந்தவர்களாக காட்சியளிப்பார்கள். அவர்களுக்கு முன்னாலேயே நான் வான பரத்துகும் அலல் ஹவுல கௌசருக்கு முன்னாலே நான் இருப்பேன். என்னுடைய உம்மத்துமார்களை வரவேற்று எனக்கென பிரத்தியமா இருக்கக்கூடிய அந்த ஹவுல கௌசரிலே, அந்த தடாகத்திலே என்னுடைய உம்மத்துமார்கள் தண்ணீர் அருந்தி தாகம் தீர்கின்ற முறையிலே கோடி லட்சக்கணக்கான கோப்பைகள் அந்த முத்தால் ஆன பவளத்தினால் ஆன அந்த கோப்பைகள் நிறைக்கப்பட்டிருக்கும். அதில் எடுத்து அவர்கள் தண்ணீர் அருந்துவார்கள், தாகம் தீர்ப்பார்கள். அதற்கு பின்பு தாகமே உண்டாகாது என்று வேறு சில ஹதீஸ்கள் வாயிலாக தெரிய வருகிறது. இது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று யோசித்து பார்க்கிறோம். ஒழு என்பது மிக சிறப்பான ஒரு காரியம். எனவே தான் நாம் ஒழு செய்கிற போது என்ன செய்ய வேண்டும் என்றால், அவசர அவசரமாக நாம் ஒழு செய்யக்கூடாது. தலக்கு என்று சொல்வார். தலக்கு என்றால் கைகால்களை தேய்த்து, குறிப்பாக இன்றைய கோடை காலத்தில் உதுவின் மூலமா நமக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்படும். இது உளவியல் ரீதியாக உள்ள ஒரு விஷயம், மருத்துவ ரீதியாக உள்ள விஷயம். ஒழு செய்ய ஒழு செய்ய அந்த கோடை வெயிலின் காரணமாக உடம்பில ஏற்படுகிற அந்த சூடு தணிய வாய்ப்பு இருக்கிறது. இது மருத்துவ ரீதியான ஒரு விஷயம். எனவே ஆனால் பொறுப்பான முறையில ஒழு செய்ய வேண்டும். வேக வேகமாக ஒழு செய்யக்கூடாது. மும்முறை ஒழு செய்வது சுன்னத் என்று நாம் கூறுகிறோமே, மும்முறை நாம் கழுக வேண்டும், முழுமையாக கழுக வேண்டும். அப்போதான் ஒழு கூடும். அது அந்த அளவுக்கு பரக்கத்து இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலுவினுடைய பரக்கத்தை பல கட்டங்களாக நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்களே. குறிப்பாக நாம் ஓத வேண்டிய உலுவுடைய சமயத்தில் ஓத வேண்டிய சின்ன சின்ன கலிமாக்கள், அந்த கலிமாக்களை ஓத வேண்டும். ஒழு செய்து கொண்டிருக்கிற போதே ஓத வேண்டிய கலிமாக்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதை சொல்லியவாறு ஒழு செய்ய வேண்டும். வாயை மூடிக்கொண்டு ஒழு செய்யக்கூடாது. ஒரு பக்கம் உறுப்புகள் கழுகப்படுகிறது, மறுபக்கம் நாவிலிருந்து இந்த கலிமாக்கள் வெளியே தெரிக்க வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற திரு கலிமாவை நாம் சொன்னோம் என்றால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த கலிமாவின் பரக்கத்தின் காரணமாக சொர்க்கத்தின் வாசல்கள் ஒலி செய்தவர்களுக்கு 8 வாசல்கள் திறக்கப்படுகிறது. சமானியா, அந்த 8 வாசல்களில் எந்த வாசலில் வேண்டுமானாலும் ஒலி செய்து தொழுகை நிறைவேற்றியவர்கள் சொர்க்கத்துக்குள் பிரவேசிக்கலாம் என்று சொல்லுகிற ஹதீஸ் துர்மதியிலே முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பான பெருமக்களே, அதே போன்றுதான் ஒழு செய்து நிறைவு செய்த கையோடு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபின் வஜஅல்னி மினல் முத்தஹீரீன் வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹின் என்கிற துவா ஓத வேண்டும். இதோ நம்முடைய ஒலு செய்கிற இடத்துல பிஸ்மில்லாஹில் அலீம் வல்ஹம்துலில்லாஹி அலா தீனில் இஸ்லாம் என்கின்ற கலிமாவை சொல்லியவாறு நாம் ஒழுவை தொடங்க வேண்டும். இதை தாண்டி ஒரு அற்புதமான ஒரு துவா இருக்கிறது, அதை நாம் பின்னால் நினைவு கூறுவோம். ஆக ஒழுவின் மூலமாக நமக்கு நிறைந்த நன்மைகளும் பரக்கத்தும் இருக்கிறது. அதை அடைந்து கொள்கிற பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.